ஆனால் கிடைத்த வெற்றி என்று. அப்படி தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னலம் இல்லாமல் புகழ் வேண்டாமல் தன் தலைவனுக்காக பாடுபடக்கூடிய அந்த தொழிலாளியை அவனுடைய தொழில் மேல் இருக்கும் பற்றை அரசன் சந்தேகித்தான் என்றால் அவனுடைய உள்ளம் எவ்வளவு பாடுபடும் நினைத்து பாருங்கள். அவன் தனக்காக முயலவில்லை, அரசனின் வெற்றிக்காக முயலுகிறான். பெரும் பலன் அரசன் பெறப்போகிறான், இவனுக்கு அல்ல. ஆனால் பற்று கொண்டு அவன் செய்கிறான். தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்கிறான். அப்படிப்பட்டவன் மீது ஐயம் கொள்ளலாமா? அப்படி கொண்டால் அவனுக்கு வெறுப்பு வந்துவிடும். அப்படியே எதிர்மறையாக மாறி மாறிவிடுவான். சில நல்ல உள்ளங்கள் இவன் தரம் அவ்வளவுதான் என்று நினைத்து அமைதியாக விலகி விடுவார்கள். போகட்டும் எப்படியாவது என்று வெறுத்து அதை விட்டு விடுவார்கள். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், வன்முறையாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஏற்ற நண்பர்களை எல்லாம் ஒரு குழுவாக சேர்த்து ஒரு படையை ஏற்படுத்துவார்கள். அவனுக்கு எதிர்ப்பாக கிளம்புவார்கள். வேண்டாத பகை இவனுக்கு வந்து சேரும். பொருள் இழப்பு மட்டுமல்ல, தன்னுடைய அரசாட்சியும் சுருங்கக்கூடிய, தன்னுடைய ஆளுமையும் சுருங்கக்கூடிய அளவுக்கு ஒரு தன் தேவையில்லாத பகையை இவன் ஏற்படுத்தி கொள்ளுகிறான். ஆனால் தேர்ந்தெடுத்தவர்களை அப்படியே விட்டு விடுங்கள் என்றும் வள்ளுவர் சொல்லவில்லை. அதையும் மேலாண்மை செய்வதற்கு சொல்லுகிறார் வழி. கடைசி குறளாகிய ஐநூத்தி இருபதிலே சொல்லுகிறார், நாடோறும் நாடுக மன்னவன். தினந்தோறும் போய் தொழில் நடக்கிற இடத்துல எப்படி நடக்குதுன்னு பார், மேலாண்மை செய், அமைதியாக பெருந்தன்மையாக பார்த்து விட்டு அமைதியாக திரும்பி வா. யார் உண்மையில் உழைக்கிறார்களோ, உன் மனம் பரந்த மனமாக இருந்தால் தகுதி அறிந்து அவரவருடைய திறமை அறிந்து அவர்களை பாராட்டு, ரொம்ப சிறப்பா இருக்கப்பா அப்படின்னு. ராஜராஜ சோழன் மிகப்பெரிய கோயிலை கட்டினான். இன்று வரையிலும் அவனுடைய புகழ் நிலைத்திருக்கிறது. ஆனால் அவனா கல்லை மண்ணை குழைத்தான்? அந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கு உரிய மரியாதையை உரிய உரிய புகழை அவன் கொடுத்தான். அதற்கு உதாரணமாக ஒரு மோர் விற்கும் கிழவி. அந்த கிழவி தன்னுடைய இந்த கருவறையை மூடுவதற்கு கல் இல்லை என்று நாடெல்லாம் தேடி தேடி பார்த்தார்கள்.
கிடைக்கவே இல்லை தகுதியான கல். எந்த கல் கொண்டு வந்தாலும் பொருந்தவில்லை. அப்பொழுது கவலையாக உட்கார்ந்திருந்தார்கள் அந்த விற்பனர்கள் எல்லோரும். அங்கே கட்டட வேலை செய்பவர்களுக்கு மோர் தானம் செய்யக்கூடிய ஒரு தானத்தை செய்து கொண்டிருந்தார் ஒரு மூதாட்டி. அந்த அம்மையார் ஏன் இன்று எல்லோரும் சோர்வாக இருக்கிறீர்கள் என்று கேட்ட உடனே அந்த மூத்த வல்லுனர் சொன்னார், கட்டிட வல்லுனர், ஒரு கருவறையை மூடுவதற்கு கல் கிடைக்கவில்லை அம்மா, எங்கு தேடினாலும் என்று. அப்படியா, என்னுடைய முற்றத்திலே ஒரு பாறை இருக்கிறது, அதை முயன்று பாருங்களேன் என்று சொன்னாராம். உடனே எல்லோரும் போய் அந்த கல்லை பார்த்து அதை கொண்டு வந்து அந்த கருவறை மீது வைத்தால் அப்படியே துல்லியமாக பொருந்தி விட்டதாம். அவ்வளவு ஒரு வியப்பு எல்லோருக்கும். உடனே அந்த மூத்த வல்லுனர் ராசராசனிடத்திலே இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது சொன்னாராம், ஐயா, இந்த கோயில் இன்று முற்று பெற்று கும்பாபிஷேகத்திற்கு தயார் நிலையிலே இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அந்த மோர் விற்கும் மூதாட்டி தான். அவர் அந்த கல்லை நமக்கு கொடுக்கவில்லை என்றால் இன்று கருவறை மூடப்பட்டிருக்காது. உடனே ராசராசன் அந்த அம்மையாரை அழைத்து வரச் செய்து அவருக்கு தகுந்த மரியாதையோடு அழைத்து வரச் செய்த அந்த கோயிலினுடைய முதல் படியை தாண்டும் கோயிலை திறக்கும் அந்த சிறப்பு நிகழ்ச்சியை அந்த மூதாட்டியை கொண்டு செய்தார். இது வரலாறு, உண்மை நிகழ்ச்சி. இப்படி யார் எதை எப்படி செய்தார்கள், அவர்களுடைய தகுதி என்ன, திறமை என்ன, அவர்களுடைய ஆற்றல் என்ன என்பதை உணர்ந்து ஒரு சொல், குடும்ப தலைவி எத்தனையோ இன்னல்களை தாங்கி குடும்பத்தை மேலெடுத்து சென்று கொண்டிருக்கிறாள். சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய சுடு சொற்கள் எத்தனையோ அவளுடைய உள்ளத்தை வருத்துகின்றன. இல்லத்திலே இருக்கக்கூடிய பற்றாக்குறைகளை இட்டு நிரப்புகிறாள். வருபவர்கள் போபவர்களை எல்லாம் இன்முகத்தோடு உபசரிக்கிறாள். அவளுடைய வருத்தங்கள் எல்லாம் தீரும்படியாக ஒரே ஒரு சொல் கணவன் வாயிலிருந்து கிடைக்கும் பொழுது அவளுடைய உள்ளம் குளிர்ந்து கொதிப்பு அடங்குகிறது. அடுத்த நாள் பணி செய்வதற்குரிய ஆற்றலை அவள் பெறுகிறாள். புகழுக்கு அவ்வளவு ஒரு வலிமை இருக்கிறது. யார் எதை செய்தார்கள் என்று கண்டறிந்து புகழ்வதில் தான் அந்த தலைவனின் வெற்றி இருக்கிறது. ஆகையினால் அவனை சந்தேகித்தால் அவனுக்கு பகைமையும் திரு தீரக்கூடிய ஒரு நிலையும் வந்து சேரும் என்பதைத்தான் இங்கே வள்ளுவ பெருந்தகையார் இரண்டாவது கருத்தாக உரையாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அந்த கேண்மை என்பது தொழில் முனைவோனுக்கும் தொழில் முதலாளிக்கும் இருக்கக்கூடிய நட்பை பெரிதுபடுத்தி அவதூறாக்குவதை அரசன் நம்பக்கூடாது என்று ஒரு சில உரையாளர்கள் கூறுகிறார்கள்.
மற்றொரு பொருளாக அந்த தொழிலின் மீது அந்த வல்லுநன் கொண்டிருக்கக்கூடிய பற்றை அரசன் சந்தேகிக்க கூடாது. அவன் தொழிலின் மீது பற்றற்றவன், சரியாக வேலை செய்யவில்லை என்று சொல்லி நினைக்க கூடாது. என்ன செய்யணும்? நாடோறும் நாடுக மன்னன், தினந்தோறும் போய் மேற்பார்வையிட வேண்டும். நிலம் உழவு செய்யக்கூடிய நிலத்தை கூட உழவன் தினந்தோறும் போய் பார்க்கணும். இல்லைன்னா ஆடு மாடுகள் மேய்ந்து விடும், அடுத்தவர்கள் அதன் பலனை பறித்து கொள்வார்கள், அல்லது இந்த நிலத்திற்கு பாய்ச்சப்பட்ட நீர் முழை என்று சொல்வார்கள். வரப்புகளிலே ஓட்டை வைத்துக் கொண்டு அடுத்தவன் நிலத்திற்கு பாய்ந்து விடும். இதையெல்லாம் தினந்தோறும் சென்று நிலத்தை சுற்றி வர வேண்டும். நான் இளம் பருவத்திலே பார்த்திருக்கிறேன், உழவர்கள் காலம் இளம் காலை பொழுதிலே சென்று தங்களுடைய வயலை சுற்றி வந்து வரப்பிலே கால் வைத்து மிதித்து மிதித்து அடியடியாக அளந்து தங்களுடைய நிலத்தை வருடி கொடுப்பது போல நடப்பார்கள். நான் கூட என்ன செய்கிறார்கள் இவர்கள் என்று நினைப்பேன். அப்பொழுது அந்த நண்டு வலைகள் எல்லாம் தண்ணீர் பாய்ந்து அடுத்த வயலுக்கு போய்விடாதபடி அந்த நண்டு வலைகளிலே மண்ணிட்டு மிதித்து மிதித்து அடுத்த வயலுக்கு போகாமல் செய்வார்கள். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லானின் ஊடிவிடும் என்று வள்ளுவர் அங்கே உழவியல் மேலாண்மையிலே சொல்லுகின்றார். அதைத்தான் இங்கேயும் தொழிலியல் மேலாண்மையிலே, அரசியல் மேலாண்மையிலே நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் போடாமை கோடாது உலகு. ஆராய்ந்து அறிந்து நல்ல வல்லுநனை நாம் நியமித்து விட்டோம், நாம் பாட்டு உட்கார்ந்து அமைதியாக தூங்கி கொண்டு இருப்போம் என்று இருந்தால் சச்சந்தன் அந்த புறத்திலே தூங்கி கொண்டு இருந்தான். குடிலன் பகை அரசனோடு சேர்ந்து சதி செய்து இவனை ஒழித்து விட்டு நாட்டை அவன் பிடித்து கொண்டான். அதுதான் நடக்கும். நாட்டை இழப்பான், அரசாட்சி இழப்பான், அரசு சுருங்கும், செல்வம் அவனை விட்டு நீங்கும். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகையார் இந்த ஏழு சீர்களிலே இவ்வளவு பெரும் கருத்துக்களை அடக்கி மிகச் சிறப்பாக அமைத்திருக்கிறார் இந்த குறளை. இவன் தான் என ஆராய்ந்து தெளிந்து வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். நல்ல ஆராய்ச்சி செய்த பிறகு அவனை முழு திறமை உடையவனை தகுதிக்கேற்ப அவனை நியமித்து விட்டால் மட்டும் போராது, அவனுடைய தகுதி அறிந்து நாள்தோறும் சென்று பார்த்து அவனுடைய திறமையை உணர்ந்து தகுதிக்கேற்ப அவனை பாராட்டவும் வேண்டும். மற்றவர்களைப் போலவே அவனையும் சமமாக நடத்தக்கூடாது. எல்லாரையும் ஒருமையாக பார்க்கும் அந்த கண்ணோட்டம் அரசனுக்கு இருக்கக்கூடாது.
அவரவர் திறமைக்கேற்ற பார்வையை, அவரவர் திறமைக்கேற்ற பாராட்டை, பரிசை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். வரிசை அறிதலும் வரையாது கொடுத்தலும் அரசனுடைய கடமை என்று சிறுபாணாற்றுப்படை இருநூத்தி பதினேழாவது பாட்டு சொல்லுகிறது. ஒரு திசை ஒருவனை உள்ளி நாற்றிசை பலரும் வருவர், பரிசில் மாக்கள் வரிசை அறிதலோ அரிது. எத்தனையோ பேர் வருவாங்க, அவங்களுடைய தகுதியை அறிவது என்பது அரசனுக்கு ஒரு மிகப்பெரிய திறமையாக இருக்க வேண்டும். பெரிதும் ஈதல் எளிதே, கொடுக்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் மாவன் தோன்றல் அது நன்கு அறிந்தனையாயின் பொது நோக்கொழிமதி புலவர் மாட்டே. பொதுவா நடத்தாத எல்லாரையும் அவரவர் திறமைக்கு ஏற்ப நடத்து. பொது நோக்கான் வேந்தன் வரிசையை நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் என்று நம் வள்ளுவ பெருந்தகையாரே இந்த செய்தியை ஐநூத்தி இருபத்தி எட்டாம் குரட்பாவிலே மிக அழகாக சொல்லி எல்லோரையும் பொது வகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கி பாராட்டி முதன்மை அளித்தால் தொழிலில் தொழிலாயின் அது பல்கி பெருகும், அரசாயின் அது சிறந்து நிலைக்கும் என்ற அளவிலே வள்ளுவ பெருந்தகையார் இந்த எழுசீர் எழுச்சியிலே அற்புதமாக அமைத்திருக்கக்கூடிய கருத்துக்களை என்னால் இயன்ற அளவிற்கு எடுத்து விரித்து அதன் மனம் விளங்க உங்கள் இடையிலே நான் இன்று பகிர்ந்து கொண்டேன். இந்த அளவிலே அடுத்த குறளை எடுப்பதற்கு ஏற்ற காலம் போதாமையால் நான் நிறுத்தி நிறைவு செய்து கொள்வதற்கு விரும்புகிறேன். இந்த நல் வாய்ப்பினை அளித்த இந்த தளத்தின் நிறுவனருக்கும் இதுகாரும் அமைதியாக கேட்டிருந்து என்னுடைய உரைக்கு மதிப்பளித்த சான்றாண்மை பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் கனிந்த வணக்கங்களையும் தாழ்மையான நன்றி அறிதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக அருமை, வாழ்த்துக்கள். அம்மாவை வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம் அம்மா. மிக சிறப்பு அம்மா. அடுத்ததாக நன்றி, நன்றி அம்மா.
நன்றி ஐயா, நன்றி.
அடுத்ததாக முன்னிலை உரை நிகழ்த்த சாரி முன்னுரை உரை நிகழ்த்த வருமாறு நமது முதல்வர் முனைவர் பாக்கியலட்சுமி வேலம்மாள் அம்மா அவர்கள் அன்போடு அழைக்கின்றோம். அம்மா வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மிகச் சிறப்பாக உரையாற்றிய பெரும் பெரும்புலவர் நம்முடைய சிறப்பு மிகு அம்மையார் அவர்களை வாழ்த்தி வணங்கி, இன்றைக்கு ரொம்ப அழகாக சொல்றா சொன்னார்கள். தொழில் மேலாண்மை எப்படி இருக்க வேண்டும், தொழில் முனைவோர்கள் எப்படி தன் கீழ் பணிபுரிபவர்களை மிகச் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை மிக அற்புதமாக வெளிப்படுத்தினார். எப்படி நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், அதே நேரத்தில் கண்காணிக்க வேண்டும். என்னதான் இவன் ஒன்றுமே செய்யாதவனாக இருந்தாலும் புகழ் அனைத்தும் இவனுக்கே வருகிறது என்றால் அதுதான் உலக நியதி என்பதையெல்லாம் நமக்கு மிக சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். அந்த அளவிலே இன்றைக்கு கருமணியில் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம் என்று காமத்துப்பாலில் களவியலில் காதல் சிறப்புரைத்தல் என்ற அதிகாரத்திலே திருநுதல் என்று நெற்றிக்கு திரு என்ற அடைமொழியை இணைத்து சொல்லுகிறார் ஐயன். கருமணியின் கண்ணின் மணி போன்று இருப்பவள் என்ப கண்ணின் மணியை தான் கருமணி என்று சொல்லுவோம். கருகு மணியை கூட கருமணி என்று சொல்லுவோம். பாவா என்றால் பாவை, தலைவி, போதாய் போய்விடு, யாம் நான் தன்மை, வீழும் வீழுதல், திரு திருமகள், செல்வம், சிறப்பு, அழகு, பொலிவு, நல்வினை, தெய்வத்தன்மை, பாக்கியம், மாங்கல்யம் என்றெல்லாம் ஐயா ஐயா நமக்கு ரொம்ப சிறப்பாக அதை எடுத்துரைத்தார்கள். நுதலுக்கு நுதல், இல்லை என்பதன் எதிர்மறை, இடம் தானம். காதலின் நேர்மையே அதன் சிறப்பு. பொதுவாக காதலுக்கு என்ன வேண்டுமென்றால் நேர்மைதான் வேண்டும். ஏன் பல காதல் திருமணங்கள் தோல்வி அடைகின்றன என்று பார்த்தால் அதில் நேர்மை இருக்காது. எதற்காகவாது விரும்பி இருப்பார்களே தவிர உண்மையான அன்பு இருந்தால் ஒரு காலமும் காதல் தோற்காது. ஆனால் இன்றைக்கு நிறைய காதல் தோல்வி அடைகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்றால் அதன் நேர்மையின்மைதான். காதலின் நேர்மை எப்படி இருக்கும் என்று ஐயன் பதில் சொல்லுகிறார். திரு காதலன் காதலியை மனதார நேர்மையாக காதலிக்கும் போதுதான் காதலன் எதிரே ஒரு பாவை வருகிறாள். அந்த பாவை அவன் முன்னே இருப்பதால் அவன் கண்களில் இடம் எடுத்துக் கொள்வதால் அவளை அவன் முன்னே இருந்து போகச் சொல்லுகிறான். ஏனென்றால் அவன் ஆசையாக விரும்பும் அழகிய பெண்ணின் பொலிவான நெற்றிற்கு முகத்திற்கு இடமில்லாமல் அங்கு போய்விடுகிறதாம். என்ன அழகான விரிவாக்கம் பாருங்கள். அதாவது அவன் கண்களில் அவன் காதலியின் பொலிவான நெற்றியை கொண்ட முகத்திற்கு மட்டுமே இடம் இருக்கிறது தவிர வேறு யாருக்கும் அங்கு இடம் இல்லை. அதாவது அவன் பிறரை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லையாம் தன் காதலியை தவிர. அதுதானே நேர்மையான காதல். இங்கு இப்ப இப்போது பல காதல்கள் எப்படி இருக்கிறது என்பது இருக்கின்றன என்று நமக்கு தெரியும். தலைவி கண்முன்னே இல்லை என்றாலும் அவள் கண்முன்னே எப்பொழுதும் இருப்பது போலவே அவன் கற்பனை செய்து கொள்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த கண்கள் தலைவிக்கு மட்டுமே சொந்தம். வேறு யாருடைய நிழலை கூட அவன் உள்ளே வருவதற்கு அனுமதிக்கவில்லை. அவன் கண்கள் யாரும் இந்த கண்கள் அவனுக்காகத்தான், அவளுக்காகத்தான். பாவையாக அவள் தான் இருக்கிறாள். இவன் பா கண்ணில் அவன் பார்க்கிறான், அவன் கண்ணில் இருந்து அவள் பார்க்கிறாள்.
மாற்றி மாற்றி இப்படித்தான் இருக்கிறது என்பதை மிக அழகாக சொல்கிறார். அதனால்தான் பாரதி சொல்வான் அல்லவா, என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ என்று அவன் கண்ணனை காதலியாக பாவித்து பாடக்கூடிய பாடல் இவ்வளவு அழகாக இருக்கும். மணிவாழ் பாவை நடை கற்றன்ன என்று நற்றிணையும், பாவை மாய்த்த பனிநீர் என்று அகநானூறும், கண்ணீர் கருமணியே மணியாடு பாவா என்று அப்பர் பெருமானும் பாடுவதெல்லாம் இந்த கண்ணின் பாவை எவ்வளவு முக்கியமானது. அதே நேரத்தில் அந்த பாவை நம்ம பாவையாக பெண்ணிருந்து தன் கண்ணிலிருந்து எல்லோரும் பார்க்கிறாள் என்று சொல்வதுதான். என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே நீ போய்விடு, யாம் விரும்புகின்ற இவளுக்கு என் கண்ணில் இருக்க இடம் இல்லையே என்கிறார். என் கருமணிக்குள் இருக்கும் பாவையை நீ அதை விட்டு போய்விடு, நான் விரும்பும் என் மனைவிக்கு என் கண்ணுக்குள் இருக்க இடம். அப்ப தன்னுடைய பாவைக்கு பதிலாக தன் மனைவியையோ அல்லது நம் காதலியையோ வைக்க விரும்புகிறான். இதுதான் நேர்மையான காதல் என்கிறார் ஐயன் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக அற்புதம் அம்மா. அம்மா அவர்கள் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்றாவது குறளாக கண்ணீர் பாவாய் நீ போ போதாயோ வீழும் திருநுதற்கு இல்லை இடம் என்ற குறளுக்கு மிக சிறப்பாக ஒரு உரை தந்துள்ளார்கள். மிக மிக அருமை அம்மா. அம்மாவை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்ததாக அரங்கம் பின்னோட்டத்தை நோக்கி நகர்கிறது. பின்னோட்டம் அரங்கம் முதலில் வினை தீர்த்தான் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஐயா
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
ஆ, ஆ, கோவிந்தம்மாள் அவர்களுடைய உரை ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த ஐநூத்தி பத்தொன்பது கேழ்மைக்கு ரெண்டு பொருள் சொன்னது. அந்த த- தொழிலாளிக்கு மு- அஹ் முதலாளியும் செய்ய வேண்டாம், அந்த தொழில் விற்பனருக்கு உள்ள உறவு சொன்னது. இன்னொன்னு அந்த தொழிலாளிக்கு அது மேல் உள்ள பற்று சொன்னது. திட்டம் இடை நின்றால் நட்டம் என்று சொன்னது. எழுசீர் எழுச்சி அப்படின்னு திருக்குறளுக்கு ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எழுசீர் எழுச்சி அழகாக இருந்தது. ரொம்ப சிறப்பான உரை. தலைவன் எப்படி மின் தம் அறிவுடைமை மாதிரி ஒரு தலைவன் அதுல இருக்கிற உறுப்பினர்களுடைய ஆஹ், ஒரு அவர்களுடைய செயலை எப்படி பாராட்டணும், அதை எப்படி கவனிக்கணும் நாடு ஒரு மாதிரி. ரொம்ப சிறப்பான உரை. இந்த மாதிரி மேலாண்மை பிரிவுகளில் இருக்கிறவங்களுக்கு இது என்ன மனதில் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இல்லை திருடுதற்கு இடம் என்ற அந்த கண்ணீர் கண்மணி பாவாய் இரண்டு கிழக்கு வேறு இலக்கிய சான்று நமது சமய புறவத்திலிருந்து கூட எடுத்து சொன்னது ரொம்ப சிறப்பாக இருந்தது. சேலமாக.
அஹ் நான் கேட்ட இரண்டு பகுதியும் ரொம்ப அழகு, ரொம்ப சிறப்பாக தொடர்ந்து ஒரு ஆழ்ந்து அகன்ற ஒரு நுண்ணிய இதான கருத்தோட செய்தியை ஒவ்வொருவரையும் வணங்குகிறேன். வாழ்த்துகிறேன். நன்றி சார்.
நன்றி நன்றி ஐயா. அருமையான ஒரு பின்னூட்டம். நன்றி ஐயா. அடுத்தது சரஸ்வதி அம்மா. சரஸ்வதி அம்மா, புஷ்பம்மா, அன்பழகன் ஐயா. ஐயா வாருங்க.
நன்றி ஐயா, நன்றி. உலகத் திருக்குறள் சமுதாய மையத்தினுடைய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் திரு என்னும் சிறப்புக்குரிய ஈர்ப்பு சொல்லை எடுத்து உரையாற்றிய அனைவரும் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். தலைமை உரையாற்றிய ஐயா அவர்கள் திரு என்ற சொல்லுக்கு வழக்கம் போல விளக்கங்களை தந்தார்கள். தமிழ்நாட்டில் திரு என்ற சொல்தான் மிக மிக சிறப்புக்குரிய ஒன்று. திரு காலப்போக்கில் சிரி என்ற எழுத்தாக மாறிவிட்டது. திரு திருமதி என்ற சொல்லெல்லாம் திரு சிரி என்றும் திருமதிங்கிறதுக்கு சிறிமதி என்றும் போட தொடங்கிவிட்டார்கள். நாம் திருச்சீர் அலைவா என்று சொல்லப்படுகிற திருச்செந்தூரில் இருந்து திருவெற்றியூர் வரைக்கும் பார்த்தால் திரு திரு என்று தொடங்குகிற ஊரின் பெயர்கள் மிக அற்புதமாக இருக்கும். அதையெல்லாம் நாம் இழந்து விட்டோம். இழந்ததற்கு பல காரணங்கள். மிக அம்மா அவர்கள் பெரும்புலவர் கோவிந்தம்மாள் அவர்கள் அறம் பொருள் காமம் என்னும் முப்பாலில் இருந்து மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்தர நாகுல நீரப்பெற எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப்பெறின் என்ற திருக்குறளில் இருந்து மிக அற்புதமாக ஐநூற்றி பத்தொன்பது ஐநூற்றி பதினேழு இரண்டு குறள்களையும் எடுத்து அற்புதமாக எடுத்து சொன்னார்கள். அம்மா அவர்கள் பேசுகின்ற பொழுது தேரான் தெளிவும் தெளிந்தான்கான் ஐயுறவும் தீராய் இடும்பை தரும், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்கின்ற குறளின் வழியிலே ஒரு அரசனாக இருந்தாலும் அது நாமாக இருந்தாலும் ஒரு சிறப்புக்குறைவை தேர்ந்தெடுத்து பணி கொடுத்தால் அது சிறப்பாக அமையும் என்கின்ற கருத்தின் அடிப்படையிலே துறைகள் பல துறைகள் இருக்கின்றன. அறிவியல் துறையிலே அப்துல் கலாம் அறிவியல் அறிஞர் அவர்கள், அதில் போல மயில்சாமி அண்ணாதுரை போன்றவர்களெல்லாம் இந்த துறையிலே மிக விற்பனர்களாக இருந்து நமக்கு அந்த இலக்கிய துறையிலே ஐயன் திருவள்ளுவர் நமக்கு திருக்குறளை உலக பொதுமறையை தந்திருக்கிறார். அதை போல அம்மா அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த வீராணம் திட்டத்தை சொன்னார்கள். வீராணம் திட்டம் என்ன என்பது அதிலே ஊழல் நடந்துவிட்டது என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்ததின் காரணமாக அந்த பணி இடையிலே நிறுத்தப்பட்டது. அந்த குழாய்கள் எல்லாம் ஆறடி விட்டம் கொண்ட குழாய்கள். அதிலே தவறான கலப்பிடத்தின் காரணமாக அந்த ப குழாய்கள் எல்லாம் உடைந்து விட்டன என்று சொன்ன காரணத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னால் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. சென்னை சைதாப்பேட்டையில் அந்த பாலத்திலே ஒரு பெண்மணி தண்ணீர் ஊற்றுவது போல ஒரு சிலையை கூட அங்கே அமைத்தார்கள். அதை போல அண்மையிலே சேதுகால்வாய் திட்டம் ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் முதலீடு போட்டு எழுபது விழுக்காடு பணிகள் நிறைவேற்றுவதற்கு பின்னரும் கூட ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த திட்டத்தை நிறைவேற்றாமல் தடுத்து விட்டார்கள். இது போன்ற கயவர்கள் தான் ஐயா அவர்கள் சொன்னார்களே, மக்களைப் போலவே கயவர், தேவரணைய கயவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அம்மா அவர்கள், வேலம்மாள் அவர்கள் கருமணி பாவா என்று சொன்னார்கள். ஆழ்கடலில் மிதக்கின்ற படகு போல பாவை என்று அந்த தலைவன் சொல்கிறான். அதே போல தலைவியும் அந்த பாவையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அற்புதமான உளவியல் ரீதியான ஒரு கருத்தை வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார் என்கின்ற வகையிலே இந்த அம்மா அவர்கள் முன்னாடி பேசுகின்ற பொழுது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் இந்த திரு என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதை போல அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் அந்த திரு திருமதி என்ற சொல்லைத்தான் பயன்படுத்த வேண்டும். அண்மை காலங்களில் சிறி என்றும் சிறில சிறி என்றும் போய்விட்டது. திரு அருள்மிகு என்ற வார்த்தையெல்லாம் போய் எவ்வாறு தமிழக திருக்கோயில்களில் தமிழில் வழிபாடு இல்லை, சமஸ்கிருத வழிபாடு. இன்னும் சில பேர் சமஸ்கிருத வழிபாடை நடத்தலாமே என்று கூட சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் இருக்க வள்ளுவனுக்கும் நம்முடைய இறைவனுக்கும் முருகனுக்கும் சிவனுக்கும் தமிழ் தெரியாதா? எனவே இது போன்ற நாம் அடிப்படையை இழந்து விட்டோம் என்கின்ற வகையிலே இன்றைய தினம் உரையாற்றிய அனைத்து சான்றோர் பெருமக்களும் மிக அற்புதமாக உரையாற்றினார்கள் என்று சொல்லி என்னுடைய பின்னிட்ட உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா, அருமையான பின்னோட்டம். அடுத்ததாக ஜேம்ஸ் ராஜா ஐயா அவர்கள் பின்னோட்டம் வழங்குகிறார்.
நன்றி.
ஆ அனைவருக்கும் நன்றி ஐயா.
அனைவருக்கும் நன்றி ஐயா.
ஒன்றே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
ஒன்றே.
இன்றைய நாள் திருநாள். திரு பற்றிய ஈர்ப்பு சொல் ஈர்த்த அந்த மொழியினை இன்றைக்கு சுமார் நாற்பது நிமிடங்கள் இந்த மன்றம் அவையிலே கட்டுண்டு கிடந்தது அம்மையாருடைய விளக்க உரையினால். இந்த இரு வாழ்வியலிலே மேலாண்மை கொண்டு செல்வது அரச மேலாண்மை மட்டுமல்ல, ஒரு நிர்வாக தொழில் மேலாண்மை மட்டுமல்ல, குடும்ப மேலாண்மை எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த இரண்டு குறளிலே அற்புதமாக அவர்கள் தெளிவாகவும் சொன்னார்கள். அது காரணம் வள்ளுவருடைய அந்த அருமையான குறள் தான். வள்ளுவர் பாட்டின் வளமுறைக்கின் வாய்மடுக்கும் தெள்ளமதியின் தீஞ்சுமையும் ஒவ்வாததால் தெள்ளமுதம் உண்டறிவார் என்று திருவள்ளுவர் மாலை சொன்னது போல நாம் தெள்ளமுதம் உண்கிற விதத்திலே அவர்கள் அருமையாக எடுத்து சொன்னார்கள். ஆகவே வாழ்வியலிலே மேலாண்மை மிக அவசியம். தேரான் தெளிவும் தெளிந்தார்கள் நல்வரும் என்று வருகின்ற அந்த குறளிலும் சரி. ஏனென்றால் அரசியலிலே கூட அம்மையார், நான் பொதுவாக சொல்கிறேன் என்றார்கள், உண்மையிலே அரசியலிலே மிக நல்ல நட்புகளை இந்த தேரான் தெளிவு அல்லது தெளிந்தார்கள் நல் ஐயுறவு இதனாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிரமசாலிகள் விலகி போயிருக்கிறார்கள், நல்ல உழைப்பாளிகள் விலகி இருக்கிறார்கள். நான் கூட சில சீனியர்களை கேட்பேன், ஏன் உங்களுக்கு இந்த இதெல்லாம் நீங்கள் விலகி விட்டீர்கள், நீங்கள் நல்லா அனுபவிக்க வேண்டிய நேரத்திலே ஒதுங்கிவிட்டு மாவட்ட ரீதியிலே நம் மீது சந்தேகம் கொண்டார்கள், எடுத்து போட்டு கொடுத்தார்கள், எதற்கு வம்பு என்று நாங்களெல்லாம் விலகிவிட்டோம் என்று அவர்கள் அனுபவிக்க வேண்டிய அந்த நேரங்களிலே அவர்கள் விலகி இருக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்து வருகிறோம். ஆகவே அம்மையார் நல்ல வாழ்வியலை எடுத்து சொன்னார்கள். ஆகவே வாழ்க்கையிலே ஆஹ் என்ன நாம் செய்ய வேண்டும் என்றால் நாம் வாழ்வியலை வாழ்வியலாக்க வேண்டும், திருக்குறளை வாழ்வியலாக்க வேண்டும். ஆனால் வாழ்வியல் ஆக்க முடிந்ததா? உண்மையிலேயே வாழ்வியல் ஆக்கினால் அது உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நாடாக நம்முடைய நாடு திகழும். அதைத்தான் சக்கரவர்த்தி ஐயா இன்றைக்கு வருங்கால சந்ததிகளை உருவாக்குவதற்காக பாடுபடுகிறார் என்று நாம் உணர்கிறோம். வருங்கால சந்ததியாவது இந்த குறளை வாழ் வாழ்வியலாக்க வேண்டும் என்று என்றால் நாம் இங்கே வாழ்க்கையிலே கொஞ்சம் தலைகீழாகவே போகிறோம். கவிக்கோ சொன்னது போல வாழ்க்கை என்பது எதிர்காலத்தை நோக்கி செல்லும் பயணம். நீயோ கயிறு திருப்பவனை போல பின்னால் போய் கொண்டிருக்கிறாய். பாதையில் படுத்தவனை கூட மன்னித்து விடலாம், நீயோ திரும்பி போய் கொண்டிருக்கிறாய். புதிய சூரிய சூரியர்களுக்கான தொட்டில்கள் அதோ எதிரிலே ஆடிக்கொண்டிருக்கின்றன, நீயோ கல்லறைகளை தோண்டி போய் தோண்டி கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் கவிக்கோ சொல்வார் அல்லவா. வாழ்க்கை பயணத்தில் நாம் பின்னோக்கி போகிற சமுதாயமாக சில இடங்களிலே போய்விட்டோம், இன்னும் பழமையிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே புதிய ஒரு சூழ்நிலை, புதிய ஒரு குரட்பா சிந்தனை, குரல் கோட்பாடுகளை வாழ்வியலாக்கக்கூடிய சிந்தனைகள் வர வேண்டும் என்பதற்காகவே உலக சமுதாயம் பாடுபடுகிறது. அதிலே ஒன்றிணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்ற பெருமையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
நன்றி நன்றிங்க ஐயா. அருமையான
ஐயா ஒரே ஒரு செய்தி ஐயா ஒரே ஒரு செய்தி. அம்மா அவர்கள் பேசுகின்ற பொழுது மோர் விற்ற மூதாட்டியின் வீட்டில் இருந்த கல்லை எடுத்து கருவறையிலே பதித்தார்கள், அது சிறப்பாக பொருந்தியது என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தியை சொன்னார்கள். தஞ்சையிலே கற்கு மலையே கிடையாது, ஆனாலும் அந்த மலை எங்கிருந்தோ கொண்டு வந்து அந்த கோயிலை கட்டியிருக்கிறார்கள். அந்த சாரம் கட்டிதான் கல்லை ஏற்றுவார்களாம். அந்த சாரம் தொடங்குகிற ஊருக்கு பெயர் சாரப்பள்ளம் என்று சொல்வார்கள். அந்த மூதாட்டியின் பெயர் சாமுண்டி.
வள் இறைவனே அரசன் இரவில் கனவில் சென்று அந்த மூதாட்டியின் ப வாசல் படியிலே கிடக்கிற கல்லை எடுத்து பொறுத்து என்று சொன்னாராம். உடனே அரசன் போய் கேட்டதும் பாட்டி ஒத்துக்கொண்டாலாம். அந்த கல் அங்கு பொருத்தப்பட்டது. அதற்கு பிறகுதான் குடமுழுக்கு சிறப்பாக நடந்தது என்ற வரலாற்றை நான் கலைஞர் அவர்கள் இந்த சாரப்பள்ளம் சாமுண்டி என்ற நூலில் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார். நன்றி.